உப்பு கேட்டல, ரெண்டு பாக்கெட் கேட்டேண்ணா, சரியா?
ம்.
ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன்.
இந்த உப்பு எதுக்கு வாங்குனீங்க?
என்னது?
கல்லுப்பு.
அம்மா கல் உப்பு தான். ஏன்
தூள் உப்பு என்னாச்சு?
தூள் உப்பு சாப்பிடக்கூடாது சார். அது வந்து இது பாலிஷ் பண்ணியிருப்பாங்க, அந்த கெமிக்கல்லாம் சேர்த்துருப்பாங்க.
ம்.
அதனால் வந்து அது ரெண்டுமே நான் அந்த உப்பு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து லோக்கல் கம்பெனி தான், பெரிய கார்ப்பரேட் கம்பெனி நம்ப முடியாது.
அப்போ தூள் உப்பு
அதனால் குரு பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கடையில் வாங்கினேன்.
இது உடஞ்சி தான் இருக்கு.
ஆமாம், உடஞ்சி தான் இருக்குது. நான் பார்த்தேன், சரி கடைக்காரங்கிட்ட இதுக்கெலாம் போட்டு சண்டை போட முடியுமா? அதனால் அவங்க பேக்கெட்டில் இதில் வச்சு தந்துட்டாங்க.
சரி சரி.
சரி, ஓகே. அதனால் எப்போவுமே வந்து இந்த மாதிரி கெமிக்கலை சாப்பிடாத, சரியா? நிறைய இதில் பாலிஷ் பண்ணியிருப்பாங்க, கெமிக்கல் சேர்த்துருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் சாப்பிடாத ப்ராப்ளம்.